ஸ்ரீ குருப்யோ நமஹ. தேவாச்சாரியாய வித்மஹே வாசஸ்பத்யாக தீமஹி தன்னோ குரு பிரச்சோதயாத். மந்திராலய மகான் குரு ராகவேந்திரரை வணங்கி, ஆஞ்சநேயரை வணங்கி, எனக்கு ஜோதிடம் போதித்த அனைத்து ஆசான்களையும் இந்த ஒரு வேளையிலே மானசீகமாக அவர்களுடைய ஆசிகளை வேண்டி, எனதருமை குருநாதர் திருமிகு புதுவுடை மூர்த்தி ஐயா அவர்களையும் வணங்கி, நமது குரு சங்கல்பா ஜோதிடம் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் எல்லாம் நிறைவாக. நம்ம குரு பெயர்ச்சி பார்த்துட்டு இருக்கோம். அந்த வகையில் சிம்ம ராசி மற்றும் கன்னி ராசி பலன்களை பார்க்குறோம். சிம்ம ராசி எட்டுல சனி, ஏழுல ராகு, ரெண்டு முக்கியமான கிரகங்கள் மாறுது. அதில் ஒரே ஒரு அனுகூலம், ஒரு சமாதானம் குரு பெயர்ச்சி தான். ராசிக்கு பதினோராம் வீட்டுக்கு வர்றார். சிம்ம லக்னம் சிம்ம ராசிக்கு பதினோராம் வீட்டு. இந்த காலனுக்கு மூணு மூணு பதினொன்று சம்பந்தம். அங்கிருந்து உங்களுடைய ராசியினுடைய மூன்றாம் இடத்தை முதல் பார்க்கிறார், சிறப்பு. ராசிக்கு அஞ்சாம் இடத்தை ஏழாம் பார்வையை பார்ப்பது அவ்வளவு சிறப்பு இல்லை. உங்கள் ராசியுடைய ஏழாம் வீட்டையும் பார்க்க போகிறார், நல்ல பாக்கிய பார்வை. இப்போ அஞ்சு எட்டு பதினொன்றுன்னா திடீர் அதிர்ஷ்டம்னு சொல்லணும். ஏன்னா நிறைய பதிவுகள் நானும் பார்த்துட்டே இருக்கேன். சிம்மராசிக்கு திடீர் யோகம், திடீர் அதிர்ஷ்டம், லாட்ரி யோகம், அது இதுன்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஏன்னா ராகுவும் கீழே இறங்குறாரு, கவனமாக இருக்கணும். ஏன்னா அதிர்ஷ்டம் அப்படின்னு சொல்லி ஒரு ஆசையை உருவாக்கி சிக்க வச்சிருவார். ராகு இறங்குவது அப்படிங்கிறது ஏழாம் இடத்துக்கு வரப்போகிறார். அப்போது சனி போய் எட்டில் மறையிறது, இது வந்து கொஞ்சம் கவனமாக இருக்கணும். சரியா? பொருளாதார ரீதியான ஒரு தன ஒரு இறுக்கம் இருந்தது பாருங்க, அந்த தடைகள் அலகோலம், பதவி சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், பத்தில் பார்ப்பனன் பதவி பறிபோகுமா. இப்போ கடந்த ஒரு வருஷமா பத்தாம் இடத்துல உட்கார்ந்துட்டு இருந்தார். அப்போ பொருளாதாரம், வீடு, வருமான உயர்வு, வேலை சம்பந்தப்பட்டதாக இருந்தால் வேலை, தொழில் சம்மந்தப்பட்டதுன்னு எல்லாமே ஒரு கிணத்துல போட்ட கல் மாதிரி இருந்திருக்கும் பாருங்க. எல்லாம் ஒரு மாற்றத்துக்கு வரப்போகுதுங்க. sani peyarchi எட்டில் போயிருந்தாலுமே கூட குரு ஒரு வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வரைக்கும் நம்மளை வந்து காப்பாற்றிடுவார். வருமான உயர்வு நல்லாயிருக்கும். சொத்து, காப்பீடு, இன்சூரன்ஸ் சம்பந்தப்பட்ட விஷயங்களை கையில் எடுத்துக்கக்கூடிய காலம் எடுங்க. இன்சூரன்ஸ் முதலீடுகள் அல்லது பண்ணியிருந்தீங்கன்னா அது இப்போ வந்து மெச்சூர்டாகி நல்ல ஒரு லாபத்தை கொடுக்கக்கூடிய காலம், ஆதாயமான ஒரு காலம்னு சொல்லணும். குழந்தைகளுக்கு வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்பு. சிம்மராசியில் பிறந்த குழந்தைகள் கல்வி சார்ந்தோ, கல்வி சார்ந்து வெளிநாடு செல்றது, வேலை சார்ந்து வெளிநாடு போகிறது, இதெல்லாம் நடக்கும். தடைப்பட்ட குலதெய்வ வழிபாடு, குலதெய்வ கோயிலுக்கு போக முடியலை அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிற இடத்துல குலதெய்வ கோயிலுக்கு போவீங்க, ஒரு தடை ஏற்பட்டு தான் அதுவும் நடக்கும். ஸோ குலதெய்வ கோயிலுக்கு போகிறதுக்கு முன்னாடி உங்கள் ஊர் காவல் தெய்வத்துக்கிட்ட சென்று வழிபட்டு ஒரு தேங்காய் பிரார்த்தனை பண்ணி உடைச்சிட்டு தான் குலதெய்வ கோயிலுக்கு போகணும். திரும்பியும் வந்து ஒரு காய் உடைக்கணும். ஏன்னா தடை ஆகும். குலதெய்வ கோயிலுக்கு போகிறது நிறைய குழப்பங்களை கொடுப்பார்.
ஆனால் அனுகூலமாகும். போயிட்டு வந்தீங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். பூர்வீக சொத்துக்களில் இருந்த பிரச்சனைகளுக்கு ஒரு முடிவை கொடுக்கக்கூடிய காலமாக இருக்கும். மனோரீதியாக பிரச்சனைகள் இருந்ததுன்னா ஒரு முடிவை கொடுக்கக்கூடிய காலமாக இருக்கும். ஏன்னா ஏழாம் பார்வையை பார்த்தாலும் அங்கே வந்து ஒரு பிரச்சனைக்கு தீர்வை நோக்கி கூட்டிகிட்டு போயிடுவார். திருமண பாக்கியம் கைகூடும். சிம்மராசியில தள்ளி போட்டுட்டே இருக்காதீங்க. எக்ஸ்பெக்டேஷனை குறைச்சிக்கிட்டீங்கன்னா கல்யாணம் கைகூடி வரக்கூடிய காலம். ஐயா கிடைச்சதை எடுத்துட்டுருங்க. இப்படி இருக்கணும், அப்படி இருக்கணும், புருவம் இப்படி இருக்கணும், மூக்கு இப்படி இருக்கணும், நாக்கு இப்படி இருக்கணும், இவ்வளோ சம்பாதிக்கணும், அவ்வளவு கண்டிஷன்ஸ். அம்மா அப்பா கூட இருக்கக்கூடாது, ம் இந்த வேலையில் இருக்கணும். ஸோ கொஞ்சம் உங்களுடைய எதிர்பார்ப்புகளை குறைத்தால், சனியும் மாறுறாரு. எதிர்பார்ப்புகள் குறையும் பொழுது முக்கியமாக பெண்கள் அந்த இடத்துல எதிர்பார்ப்புகளை குறைத்து கொள்ளுங்கள். திருமண வாழ்க்கை அற்புதமாக இருக்க போகுது, ஆரம்பம் சிறப்பாக இருக்க போகுது, கவலையப்பட வேண்டாம். திருமண பாக்கியம் கைகூடி வரக்கூடிய காலம். முயற்சிகள் வெற்றிங்க, எடுக்கிறதெல்லாம் ஜாக்பட் அடி. ஒரு வருஷம் சிம்மராசி உங்களுடைய ஆளுமை சிறப்பாக செயல்படக்கூடிய காலமாக இருக்கும். கோவில் இந்த மாதிரியான தர்ம காரியங்கள் சார்ந்து இருக்கக்கூடிய விஷயங்கள்ல வெற்றி அடைய போறீங்க. காதல் கை கூடும் ஐயா. அஷ்டம சனி இருக்காலும் காதல் கை கூடும், ரகசிய காதலாக கூட இருக்கலாம். நட்பு வட்டாரத்தில் கவனம், புகழ்ச்சிக்கு மயங்கி விடாதீர்கள், சிக்கி விடாதீர்கள். ஷேர் மார்க்கெட் சம்பந்தமாக போகிறதுலையும் கவனமாக இருங்க. தடையாக உள்ளவை எல்லாம் விலகு. அதிசயம் அற்புதம் நிகழக்கூடிய காலம் சிம்மராசிக்கு. சிம்மராசிக்கு அதிசயம் அற்புதம். குலதெய்வ வழிபாடு பண்ணுங்க போரும். உங்க பூர்வீகம் ஊர் இருந்ததுன்னு ஒரு நட போய் அந்த மண்ணை தொட்டுட்டு வாங்க. பெரிய ஒரு மாற்றத்தை கொடுக்கக்கூடியதாக இந்த சிம்மராசிக்கு இருக்கு. ரொம்ப அற்புதமான சிம்மராசி. முக்கியமாக குழந்தைகள் நல்லா ஒரு ஸ்கோர் பண்ண போறீங்க பரீட்சையில். நல்ல ஒரு நிலை. பெண்கள் கவனமாக இருக்க வேண்டியது, குழந்தைகளோட நடவடிக்கைகள் பார்க்கணும். உங்களுடைய மனம் சார்ந்த விஷயத்தை, உங்கள் வீட்டு பெருமையை புகுந்த வீட்டில் பேசுகிறத இந்த ஒரு காலகட்டத்தில் குறைச்சிக்கோங்க. குலதெய்வ வழிபாடு பண்ணுங்க. அடுத்தது கன்னி. கன்னி ராசி ஏழில் சனி, கண்டகச்சனி ஆரம்பம். குரு பத்தில் வராரு. ராசிக்கு பத்தில் குரு வருவது சிறப்பாக இல்லை. முக்கியமாக வேலை தொழில் சார்ந்து மாற்றத்தை எதிர்பார்த்துட்டு இருந்தீங்கன்னா அழுத்தத்தை கொடுத்துரும். நான் ஒன்று, உங்கள் மிதுன ராசியில் ஒரு நல்ல சனி இருந்தாருன்னா கண்டிப்பாக வேலை மாற்றம், ராகு இருந்தால் வேலை மாற்றம். யார் இருக்காங்கன்னு பார்க்கணும், ஏன்னா தசை நடக்குது, இதெல்லாம் இருக்கு இல்லையா. ஆனால் பத்தில் பார்ப்பனன்கிற குரு பகவான் வரக்கூடிய காலம் தொழில் சார்ந்த சிறப்பில்லைங்கிறத சொல்லணும். தொழில் ரொம்ப சிறப்பில்லை என்றாலும் வேலை இழப்பு, பதவி மாற்றம் அல்லது வேறொரு வேலைக்கு போகிறது, நமக்கு போன உடனே பழைய கம்பெனி மாதிரி இருக்காதுங்கிற அந்த ஒரு ஃபீல் வந்துடும். புதிய தொழில் ஆரம்பிச்சதா பண்ணீங்கன்னா தொழிலில் நஷ்டத்தை கொடுக்கக்கூடிய வாய்ப்புண்டு. தாயாருடைய ஆரோக்கியத்தில் பிரச்சனை, உங்கள் அதிகார வரம்பில் கவனம். உங்களுக்கு ஒரு பதவி கொடுத்துருக்கு, உங்களுக்கு ஒரு லிமிட் இருக்குன்னு அதுக்குள்ளே மாத்திரம்தான் நீங்கள் இருக்கணும்.
அதை மீறி செயல்பட்டு போனீங்கன்னா பிரச்சனைகளை சந்திப்பீங்கய்யா. ஏன்னா குரு பத்தில் வரப்போ தொழில் ரீதியாக இருக்கிற இடத்துல அட்வைஸ் பண்ணிட்டு உட்காந்துட்டு இருப்பீங்க. உங்களை மீறிய செயல்பாடுகள், உங்களுக்கு கேட்கப்பட்ட கேள்விக்கு மட்டும் பதில், கேட்கப்பட்ட கேள்விக்கு மட்டும் பதில் எழுதினா போதும். ஓவராக நமக்கு எல்லாம் தெரியும்னு ஓவர் கான்ஃபிடென்ட்டில் பண்ணினீங்கன்னா அது பிரச்சனைகளை உங்களுக்கே திருப்பி கொடுத்துரும். நஷ்டம் உங்களுக்குத்தான், பார்த்துக்குங்க. நஷ்டம் உங்களுக்கு தான். கன்னி கவனம். வருமானம் குடும்பம் சார்ந்து நல்லா இருக்கும், வருமானம் நல்லா இருக்கும். கல்வி இந்த வருஷம் நல்ல எக்ஸாமினேஷன், இந்த எஜுகேஷன் லேயரில் நல்ல ஒரு செமஸ்டராக இருக்கட்டும், படிப்பாக இருக்கட்டும், இதில் கன்னியில் பிறந்த குழந்தைகள் நல்லா சூப்பராக வந்துடுவீங்க. வீடு மனை முயற்சிகளும் நல்லா இருக்குது. சாதகம்னாலும் பார்த்து பண்ணுங்க. வில்லங்கம் இல்லாத இடங்களாக பார்த்து வாங்குங்க. அதனால் கௌரவ குறைச்சல்கள் ஏற்படக்கூடிய விஷயங்கள் வரும். தாயார் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் பார்த்து, உங்கள் ஆரோக்கியமும் கவனம். கேஸ்ட்ரிக் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் குடிக்கும். வார்த்தைக்கு மதிப்பு கூடுமையா. பெரிய மனித தொடர்புகள்லாம் வரும். கணவன் ப்ளஸ் மனைவி உறவில் கௌரவம் பார்க்காதீர்கள், விட்டு கொடுத்து போயிடுங்க. கணவன்கள் விட்டு கொடுத்து போயிடுங்க, மனைவிகள் விட்டு கொடுக்கறது இல்லை, கணவர்கள் விட்டு கொடுத்து போயிடுங்க, நல்லது. சுகம் கெடாது. உங்கள் மனைவி கன்னிராசியாக இருந்ததுன்னா நீங்கள் கண்டிப்பாக விட்டு கொடுத்து போயிடுங்க. கோவில் அறக்கட்டளை சார்ந்த பணிகள் தான் பரிகாரமாக இருக்கும். கோவில் சார்ந்த ஒரு கோவில் திருப்பணி நடக்குதுன்னா அதுக்கு ஏதாவது உபகாரம் பண்ணுங்க. அறக்கட்டளைகள், தர்மஸ்தாபனங்கள், அறக்க ட்ரஸ்ட்டு, அது சார்ந்த குழந்தைகளுக்கு உதவி பண்ணுறது, இந்த மாதிரியான விஷயங்கள் உங்களுக்கு பரிகாரமாக இருக்கும். சரிங்களா? மீண்டும் அடுத்த பதிவில் பார்ப்போம். நன்றி.